சான்றோர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பான வணக்கம். கதைகேளு கதைகேளு, இனி செவ்வாய்தோறும் கதைகேளு. இது செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரம். செவ்வாய்க்கிழமை தோறும் காலை 6 மணிக்கு செவ்வியல் செவ்வாய் என்ற புதிய நிகழ்ச்சி அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் வாரந்தோறும் புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர்கள் கதைகள் இடம்பெறும். இந்நிகழ்ச்சியை நமக்காக வழங்க வருபவர் VN Subisha, 5ஆம் வகுப்பு, நகராட்சி தொடக்கப்பள்ளி, நாகப்பட்டினம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் தி. ஜானகிராமன் அவர்களின் சிலிர்ப்பு என்ற கதை வழங்கப்படுகிறது. இது இலக்கிய வாசிப்பில் உள்ள பலருக்கும் விருந்தாக அமையும் என்பதில் சற்று மையமில்லை. இவரை எனக்கு அறிமுகப்படுத்திய பேராசிரியர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும், சுபியின் தந்தை நடராஜன் அவர்களுக்கும், தாயார் வினோதா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. புகழ்பெற்ற சிறந்த கதையாசிரியர் ஜானகிராமன் ஐயா அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. தாலுகா ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருவர் இருக்காரு. அவருடைய பையனை, தாலுகா ஆஃபீஸ்னாக்கா இப்போ உள்ள தாலுகா ஆஃபீஸ் கிடையாது, கொஞ்சம் பழங்காலத்து தாலுகா ஆஃபீஸ். அவருடைய பையனை அவங்களோட ஒன்று விட்டு மாமி அவங்களுடைய பெங்களூருக்கு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஒரு வாரம் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவருக்கு பெங்களூர்ல ஒரு வேலை இருக்கு. சரின்ட்டு அவர் பெங்களூர் கிளம்புறாரு. அப்படியே தன்னுடைய பிள்ளைய அழைச்சிட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு பிள்ளைய போய் அழைச்சிட்டு வராங்க. அவங்கள ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் விடுறதுக்காக மாமா பிச்சு மாமா வராங்க. ஒரு ஆரஞ்சு கடை இருக்கு. அதை பார்த்து அந்த பையன் ஆரஞ்சு வேணும் ஆரஞ்சு வேணும் அப்படின்னு கேட்குறான். அந்த பிச்சு மாமா எதுவுமே தெரியாத மாதிரி இன்னொரு பக்கமாக பார்த்துட்டு நிற்கிறாரு. அப்பா அவரை பார்த்து ஒரு முறை முறைச்சாங்க. அதோட அவன் அமைதியாகிட்டான். அப்பாவும் பையனும் ட்ரெயினில் ஏறிடுறாங்க. ட்ரெயினும் போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அந்த பையன் சொன்னான் அப்பா கிட்ட, அப்பா அப்பா நான் ஸ்டேஷனில் இருக்கும்போது எனக்கு வந்து ஆரஞ்சு பழம் வேணும் ஆரஞ்சு பழம் வேணும்னு கேட்டேன்லப்பா, ஏன்ப்பா பிச்சு மாமா எனக்கு வாங்கி தரல அப்படின்னு கேட்டான். அதுக்கு அப்பா சொன்னாங்க, அவர் காதுல கேட்டிருக்காருடா அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைப்பா, நான் ரொம்ப சத்தமாக தானப்பா சொன்னேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதுக்கு இவர் சொல்கிறாரு, அவர் வாங்கி தரலன்னா உனக்கு என்னடா, நான் உனக்கு வாங்கி தரேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்படி எனக்கு வாங்கி தருவ, உனக்கு தான் 100 ரூபா தானே மாதத்துக்கு சம்பளம் அப்படின்னு அவன் கேட்குறான். அவருக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு, என்னன்னே தெரில. அவர் பையன்ட்டு வந்து கேட்குறாரு, ஆமாம் எனக்கு மாதத்துக்கு 100 ரூபா தான் சம்பளம்னு உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்ட்டு பையனை பார்த்து அவர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறான், பிச்சு மாமா தான்ப்பா சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். என்னது உன்ட்ட நேரடியாவா எனக்கு 100 ரூபா தான் சம்பளம்னு சொன்னார்? இல்லைப்பா, மாமிட்ட சொன்னாங்கப்பா, நான் காதில் வாங்கினேன்ப்பா, நீ அடிக்கடி சென்னைக்கு போறியா, எனக்கு ஒரு அருணா கயிறு வாங்கி தரதுக்கு கூட உன்ட்ட மாத சம்பளம் பத்தாதாம்ப்பா அப்படின்னு சொன்னான். அவருக்கு ஒரு மாதிரி வெக்கமாயிடுச்சு. அவருடைய புள்ள மாதிரி அவருக்கு வெக்கமாயிடுச்சு. எப்படி சொல்கிறதுனே தெரில, ஒரு மாதிரி அவருக்கு வெக்கமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பையனை அந்த திசையிலேருந்து திருப்பி விடுறதுக்காக அவருடைய மடியில் படுக்க வச்சுட்டு தலையை கோதி விட்டுக்கிட்டே கேட்குறாரு, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், நீ தூங்குறியா அப்படியே அப்படின்னு கேட்குறாங்க. சரி அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். சரின்ட்டு கதையை கோதி விட்டுக்கிட்டே ஒரு அழகான ஒரு கதை சொல்கிறாரு. அந்த கதையோட பாதியிலேயே அவன் தூங்கிடுறான். தூங்கி முடிச்சதுக்கப்புறம் அவர் யோசிக்கிறாரு, ஒரு பையன்ட்ட ஒரு அப்பா பற்றி இப்படியெல்லாமா சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் மனுஷங்க கூட இந்த உலகத்தில் இருக்காங்களா அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படியே அவங்க இறங்க வேண்டிய ஸ்டேஷனும் வந்துடுது. திருச்சிராப்பள்ளிக்கு வந்துடுறாங்க. திருச்சிராப்பள்ளியிலேருந்து மயிலாடுதுறைக்கு ஒரு ட்ரெயின் இருக்கும். அந்த ட்ரெயின் அவங்க ஏறணும், அப்போ தான் அவங்க வீட்டுக்கு போக முடியும். அந்த ட்ரெயினில் ஏறி உட்காடுறாங்க. அந்த அந்த ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயின்லாம் எப்படி இருக்குனாக்கா, அந்த பிஸ்கெட் சாப்பிட்டு போட்ட கவரு, சாக்லேட் பேப்பரு எல்லாம் அந்த மாசு தூசு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே அழுக்காக இருக்குது. அந்த ட்ரெயினில் அவங்க ஏறி உட்காந்துடுறாங்க. பையன் ஆரஞ்சு பழம் கேட்டானே அப்படின்ட்டு ஒரு ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்தா அந்த பையன்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்பா பையன்கிட்ட சொல்கிறாங்க, ஏன் ஆரஞ்சு பழத்தை உரிச்சு சாப்பிட்றா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அம்மா உரிச்சு தருவாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு பக்கத்தில் உட்காந்துருந்த ஒருத்தவருக்கு, பையன் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்களே பையனை அப்படின்னு பாராட்டுறாரு. இவங்க உட்காந்துருக்க சீட்டுக்கு அப்படியே எதிர் சீட்டில் ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு வந்து உட்காடுறாங்க. அந்த அம்மா எப்படி இருக்காங்கனாக்கா, ஒரு அம்மாவுக்கு அந்த 40 வயசு இருக்கும். அப்படியே அந்த அம்மா பல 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 பலன்னு மாம்பழம் மாதிரி இருக்காங்க. ஒரு பெரிய தோடு போட்டிருக்காங்க, தங்க தோடு போட்டிருக்காங்க. கழுத்துலலாம் பெரிய பெரிய செயின், நிறைய செயின் போட்டிருக்காங்க. கை நிறைய தங்க வளையல் போட்டிருக்காங்க. ஒரு பட்டு சேலை கட்டியிருக்காங்க. அப்படியே அவங்கள பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்காங்க. அந்த பொண்ணு அப்படியே அவங்க அந்த அம்மாவுக்கு அப்படியே எதிர்மாறா இருக்கா. அப்படின்னாக்கா என்ன வெளிஞ்ச முகம், தலையெல்லாம் களைஞ்சி போயிருக்கு, ஒரு சீட்டி துணியில ஒரு பாவாடை சட்டை போட்டிருக்கா. அவளை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஏன் இது எப்படி அவருக்கு வந்து அவங்கள்ட்ட கேட்குறதுன்னு தெரியல. அப்படியே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து, உன் பேர் என்ன குழந்தை அப்படின்ட்டு அவ அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா சொல்கிறாங்க, இவ பேர் காமாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு.
நாங்கள் இப்போ மயிலாடுதுறைக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் இவ கல்கத்தாக்கு போவா, நாளைக்கு இவ கல்கத்தாக்கு போவா அப்படிங்கிறாங்க. இவ கல்கத்தாக்கு போவாளா, இப்போ நீங்கள் போலையா அப்படின்னு இவர் அந்த அம்மாட்ட கேட்குறாங்க. இல்லை, எனக்கு இவளுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை, இவர் ஜட்ஜி வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, இந்த ஜட்ஜோட ஒன்று விட்ட மச்சினி வந்து கல்கத்தால இருக்காங்க, மாதம் 3000 ரூபா சம்பளம், நல்லா பார்த்துப்பாங்களா, அங்கே போய் தான் விட போகிறேன், அதனால அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு எதுக்கு போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த புள்ள வந்து வேலை பாப்பா, வேலை பார்க்கறதுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இவர் வந்து அந்த புள்ளைகிட்ட வந்து கேட்குறாரு, ஆமாம் நீ வேலை பார்த்தீங்களா, உனக்கு என்னென்ன வேலையெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. அவ வருசலாக சொல்கிறா, எனக்கு துணி துவைக்க தெரியும், பாத்திரம் கழுவ தெரியும், வீடு கூட்ட தெரியும், வாசல் கூட்ட தெரியும், கோலம் போட தெரியும், குழந்தைங்களை கூட எனக்கு பார்த்துக்க தெரியும் நல்லா அப்படின்னு சொல்கிறான். அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அது சொல்லி முடிச்சதுக்கப்புறம், மாமா நீ எவ்வளோ நாளாக அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு இவர் கேட்குறாரு. 3 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு நீ 3 வருஷமாக வேலை பார்க்குறியோ, உனக்கு என்ன சம்பளம் தருவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எனக்கு சம்பளம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, 2 வேளை சாப்பிட்டுப்பேன், தீபாவளி வந்தாக்கா ஒரு பாவாடை சட்டை எடுத்து கொடுப்பாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த பாவாடை சட்டையை தான் அவங்க எடுத்து கொடுத்தாங்களா, இப்படி நீ வருஷம் ஃபுல்லாக உழைச்சிட்டு இருக்கீங்களே, 3 வருஷமா நான் உழைக்கிறியே, உனக்கு இந்த ஆற நான் பாவாடை சட்டை தான் வாங்கி தருவாங்களா, சீட்டு துணியை தான் வாங்கி தருவாங்களா அப்படின்னு கேட்குறா. அந்த பொண்ணு அமைதியாக இருக்கா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் சாப்பிட்லையா அப்படின்னு கேட்குறாரு. இப்படி காலைல என்னம்மா சாப்பிட்ட அப்படின்னு அந்த பிள்ளைய பார்த்து, அந்த பொண்ணை பார்த்து கேட்குறாரு. பழையுது அப்படின்னு சொன்னான். அந்த அம்மா உடனே சொல்கிறாங்க, பாருங்க பாருங்க, எவ்வளோ 3 வருஷமாக உங்கள்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா, இப்போ வெளியூர் போகிறதுக்கு காலைல ஒரு நல்ல சாப்பாடு தான் கொடுத்தா என்ன, தலையுது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ட்ரெயின் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஆயிடுது, எல்லாருக்குமே ஒரு மாதிரி வருத்தமாக ஆயிடுது. இவரும் ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ட்ரெயின் கிளம்புறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கத்தில் அந்த ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போய் தயிர் சாதம் வாங்கி கொடுக்குறாரு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் தயிர் சாதங்கிறனால ரொம்ப அழுத்தமாக இருந்தது, ரொம்ப கட்டி கட்டியாக இருந்தது. அதெல்லாம் மசிச்சு விட்டு இவரோட குழந்தைக்கு அந்த பொண்ணு ஊட்டி விடுறா. அவங்க 2 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவருக்கு எப்படி இருக்குனாக்கா 2 அனாதைகள் சாப்பிட்ற மாதிரி இருக்கா. ஏன்னாக்கா ஒரு குழந்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மா கிட்ட போயிடும், இன்னொரு குழந்தை அவங்க அம்மா விட்டு ரொம்ப தூரம் போக போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்படியே அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பையனுக்கு வந்து எனக்கு ஊட்டி விட்டாங்க அதெல்லாம் அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இருக்கா. இந்த பையனுக்கு வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசணும் போல இருக்கு. சரின்ட்டு வந்து உனக்கு என்ன வயசு அப்படின்னு கேட்குறான். எனக்கு 10 வயசு அப்படின்னு சொல்கிறான். நான் வந்து 6 வயசுல 1வது படிக்கிறேன், 1 2 3 4 5ன்னு அப்படியே அவன் கணக்கு பண்ணி நீ இப்போ 5வது தானே படிக்கிற அப்படின்னு கேட்குறான். இல்லை அப்படின்னு சொன்னான். ஆமாம் உனக்கு தான் 10 வயசு தானே, நீ 5வது தானே படிக்கிறோம் அப்படின்னு கேட்குறான். 10 வயசு முடிஞ்சவங்களாம் 5வது படிக்க முடியுமா, நான் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வீட்டு வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் அந்த பொண்ணு.
அதுக்கப்புறம் அவனும் உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் இந்த அவங்க திருச்சிராப்பள்ளியில் ஏறினாங்க. திருச்சிராப்பள்ளி முடிஞ்சு தஞ்சாவூர் வந்து கும்பகோணம் வரப்போகிற நேரம் அது. கும்பகோணம் வரப்போது இவங்க இந்த அப்பாவும் பையனும் இறங்க போகிற நேரம் அது. அப்போ வந்து ஒரு அவருக்கு வந்து நிறைய அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அந்த பொண்ணையே வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அவருடைய புள்ள மாதிரி வளர்க்கணும்லாம் நினைக்கிறாரு. ஆனால் அவரால் அது முடியாது. இவரே ஏழை குடும்பம் தானே, அதனால இவரால் முடியல. அவர் பாக்கெட்டில் வச்சிருந்த ஒரு ரூபா இவருக்கு நிறைய கொடுக்கணும் போல இருந்தது. ஆனால் இவர்கிட்ட எதுவும் இல்லை. அவர் ஒரு ரூபா எடுத்து அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் இந்த அம்மா கேட்குறாங்க, ஏன் நீங்களாம் பணம் கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்கள் குழந்தை இல்லையே, இது வாத்தியார் குழந்தை தானே, நான் செய்கிறதுல ஒன்றும் இதில் தப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த ஒரு ரூபாயை அந்த பொண்ணு வாங்கி வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பையன் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தானா, அவன் கையில் வச்சிருந்த ஆசை ஆசையாக வச்சிருந்த ஒரு ஆரஞ்சு பழம் கையில் வச்சிருந்தான். இந்த பழத்தை வந்து அந்த பொண்ணுக்கிட்ட அவன் கொடுக்குறான். அந்த பொண்ணு வந்து வேணாம் அப்படின்னு சொல்கிறான். அவனுடைய அப்பாவை பார்த்து, அப்பா வாங்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்கிறான். இவன் ஏங்கினதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு இந்த ஆரஞ்சு பழத்தை வாங்கிக்கிட்டான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ட்ரெயின் நின்றுச்சு. இங்கே கும்பகோணத்தில் இறங்கணும். அதனால் அவரும் அவருடைய குழந்தையும் ட்ரெயின்லேருந்து கீழே இறங்குறாங்க. இவருக்கு என்னன்னு தெரில, அவருடைய புள்ள மேலே ரொம்ப பெருமையாக இருக்குது. இவருக்கு இந்த புள்ளைக்கு நல்லா நடக்க தெரியும், நடக்க என்ன நல்லா ஓடவே தெரியும், ஆனால் தூக்கி வச்சுக்கணும் போல இருக்கு. சரின்னு தூக்கி வச்சு நல்லா இறுக்கமாக பிடிச்சிருக்காரு. மறுபடியும் அந்த ட்ரெயினை அவர் திரும்பி பார்க்க கூட இல்லை. அடுத்த வாரம் இதே போல் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.